இந்திய வரலாறு தெற்கிலிருந்து எழுதப்பட வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது வட இந்தியா முழுக்க விவாதமானது. நான்காண்டு கால திராவிட மாடல் ஆட்சி தெற்கின் பொற்காலம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின், தமிழ் இனத்தின், தமிழ் மொழியின் பொற்காலமும் கூட. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் ஏற்படும் எல்லா ஆபத்துகளையும் தடுத்தாண்டு தற்காக்கும் தலைமகனாக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உள்ளார். இன்றைய சூழலில் நம் நிலப்பரப்பின் மீதும் நமது பிரதிநிதித்துவத்தின் மீதும் நம் மொழியின் மீதும் ஒரு தாக்குதல் தொடர்கிறது. இந்தியாவில் பல நூறு மொழிகளும் பல்வேறு பண்பாட்டு பழக்க வழக்கங்களும் வழிபாட்டு மரபுகளும் இந்தியாவில் இருந்தன. அவைகளையும் அழித்து இந்தியாவின் பன்மைத்தன்மையை அழித்து இந்தியை அனைவருக்குமான அடையாளமாக உருவாக்க முனைகிறார்கள். இன்று வரை நாம் எதிர்கொள்ளும் இந்திய ஆபத்தின் பின்னால் இருப்பது சமஸ்கிருத தேசியவாதம்தான். நூறு ஆண்டுகளாக திராவிட இயக்கமும் திமுகவும் ஏன் தமிழுக்காக போராடுகிறார்கள் என்பதும் வரலாற்றில் பொதிந்துள்ள செய்தி.
இந்த ஒரு காலகட்டத்தில் திராவிட இயக்கம் வரும்போது வட இந்தியாவில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸோ அல்லது இந்திய தேசிய இயக்கங்கிறது காலனியத்துக்கு எதிராக இந்து தேசியத்தை முன்வைத்து சமஸ்கிருதத்தை மையப்படுத்தி புதிய இந்தியை மையப்படுத்தி வந்து அங்கே வந்து ஒரு அரசியல் உருவாகுது வட இந்தியாவில். அப்போ அவங்க பிரிட்டிஷுக்கு மாற்றாக அவங்க கட்ட வேண்டிய கட்ட விரும்புகிற இந்தியாங்கிறது ஒரு ஆரிய இந்தியாவாக, ஆரிய வர்த்தமாக, இந்து இந்தியாவாக, இந்து ராஷ்டிரமாக இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. அப்போ இந்தியா முழுக்க சமஸ்கிருதம் தான் அடித்தளமாக இருக்கணும், இந்தியா முழுக்க இந்தி தான் வந்து பொது மொழியாக தேசிய மொழியாக இருக்கணுங்கிற எண்ணம் மகாத்மா காந்திக்கு வருது, வட இந்தியாவில் இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் வருது. அந்த நேரத்தில் தான் இந்த முரண்பாடு வருது. எந்த இந்திய துணைக்கண்டங்கிறது பன்மைத்தன்மை உடையதா, எல்லோருக்குமானதா, இல்லை ஒரு குறிப்பிட்ட சிந்தனை போக்கு உள்ளவர்களுக்கானதாங்கிற அந்த பிரச்சனை வந்து அங்கே தான் வருது.
இந்திய மொழிகளில் தமிழ் நவீன மொழியாக மாறியிருக்கிறது. கலைஞரின் காலத்தில் அது நவீனமடைந்தது. பல மாற்றங்கள் முன்னேற்றங்களானது. ஆனால் எந்த முற்போக்கு அம்சமும் இல்லாத இந்தி பண்பாட்டுப் போரின் அடையாளமாக இன்று வரை நீடித்து கொண்டிருக்கிறது.
இந்தி திணிப்புக்கு எதிரான அந்த உணர்ச்சி என்பது வெறுமன ஒரு மொழி அல்லது தமிழர்களுடைய அடையாளத்தை காப்பாற்றுவது என்பது மட்டுமல்லாமல், அதே நேரத்தில் இந்தியை எதிர்க்கின்ற அதே நேரத்தில் தான் தந்தை பெரியார் தமிழின் மீதான விமர்சனங்களையும் பேசுகிறார். ஏன் பேசுகிறார்? அவர் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதாக இருக்கட்டும், இப்போ அந்த காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னது தமிழை சீர்திருத்துவதற்காகன்னு விளக்கம் சொல்றாங்க. அந்த விளக்கத்திற்கான நிகழ்கால உதாரணங்களை பாருங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் வந்து சனாதன ஒழிப்பு மாநாட்டில் சனாதனம் டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா போல ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்றாரு. வடக்கில் என்னன்னு பரப்புறாங்க, சனாதனிகளை ஒழிக்க வேண்டும்னு அவர் பேசிட்டதா பொய் செய்தி பரப்புறாங்க.
அதே போல இன்னும் சில இடங்கள்ல சனாதனத்தை ஒழித்து விடுவார் உதயநிதி அப்படின்றத பிரச்சாரமாவே வடக்குல வந்து முன்னெடுக்கிறாங்க. இப்போ மக்களே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சனாதனம் நம்மை பாதுகாப்பது, அதற்கு எதிராக தமிழ்நாட்டில இருந்து யாரோ பேசுறாங்க போலன்னு நினைக்கக்கூடிய அளவுக்குத்தான் அந்த மக்களினுடைய அறிவு மட்டம் இருக்கிறது. அது அவர்களை குறைத்து மதிப்பது அல்ல. அந்த இடத்துல தான் அந்த மக்களினுடைய அறிவு நிலை இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு வேலை திட்டம் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அப்படி இருக்கிறதா? இன்னைக்கு ஒன்றும் இல்லை. யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிட்டாங்கன்னா, இந்த வார்த்தையை சொல்லாத, இந்த வார்த்தை ஒரு சாதியோட பேரு, அந்த சாதியை அசிங்கமா திட்டுறதுக்காகத்தான் அந்த சாதி பேரை கெட்ட வார்த்தையாவே மாத்தி இருக்கிறான் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். இந்த மான உணர்ச்சி எங்கிருந்து வந்தது? இந்த மான உணர்ச்சி யாரிடமிருந்து நமக்கு கிடைத்தது? தந்தை பெரியார் திரும்ப திரும்ப மண்டையில தட்டார் தட்டார்னு அடிச்சு அடிச்சு சொல்லி கொடுத்தாரு. இப்படி பேசுனா இது அசிங்கம், இது கேவலம் அப்படின்றத புரிய வச்சதன் காரணம் தான் நாம இன்றைக்கு பெரியாரை விட முற்போக்காக சிந்திக்க தொடங்கி இருக்கிறோம். பல நேரங்கள்ல பெரியார் பயன் பெரியார் காலகட்டத்தில் சகஜமாக இருந்த வார்த்தைகளை பெரியார் பயன்படுத்தி இருக்கிறார். ஆனா இன்றைக்கு பெரியாரே வந்தால் இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லக்கூடாதுங்கய்யா, இன்னைக்கு நவீனம் ஆயிருச்சுங்கய்யா, நொண்டின்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்திருக்கீங்கய்யா, இப்ப நம்ம நீங்க சொல்லி கொடுத்த அறிவின்படி நொண்டின்ற வார்த்தை தப்புன்னு நாங்க புரிஞ்சிருக்கோங்கய்யா, இனிமேல் அவங்க மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லணுங்கய்யான்னு நம்ம அவருக்கு பாடம் கற்றுக் கொடுப்போம். அவர் சொல்லுவாரு விதவைகள் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அப்படி சொல்லாதீங்கய்யா, கைம்பெண் அப்படின்னு தமிழ்ல நம்ம பேர் வச்சிருக்கிறோங்கய்யான்னு நம்ம பெரியாருக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு பெரியாரை தாண்டிய முற்போக்காளர்களாக இன்றைக்கு தமிழ் சமூகம் வளர்ந்ததற்கு காரணம் பெரியார் திரும்ப திரும்ப அடித்து சுயமரியாதையோடு வார்த்தைகளை பயன்படுத்து, மான உணர்வோடு வார்த்தைகளை பயன்படுத்து, புராண இதிகாச குப்பைகளின்படி உன்னுடைய அறிவை நிறுத்தி கொள்ளாதே, அறிவியலை நோக்கி ஓடு அப்படின்னு ஓட வைத்தார். இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் அறிவியல் தமிழ் அப்படின்ற ஒரு பாடம் கற்பிக்கப்படுகிறது. எப்படி கற்பிக்கப்படுகிறது? தமிழை அறிவியல் படுத்துவதற்கான சீரிய முயற்சிகளில் ஒன்று. பொறியியல் கல்லூரிகளில் தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் தமிழில் பொறியியல் கற்பிக்கப்படுகிறது. அப்படி படிப்பவர்கள் சோடம் போய்விடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. மருத்துவத்தை தமிழில் கற்பிப்பதற்கு இன்றைக்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்வதாக சொல்றாங்க. தமிழ்நாடு அரசு தான் அதை தொடர்ந்து நடத்துகிறது. அப்போ இந்த உணர்வுகள் எல்லாம் நமக்கு எங்கிருந்து பிறந்தது அப்படின்னா இந்திய ஆதிக்க எதிர்ப்பிலிருந்து தான் பிறந்தது. இப்போ அண்ணாவிடம் கூட கேள்வியை எழுப்புனாங்க. எப்பன்னா ஒரு பத்திரிகையாளர்கள் மாநாட்டில் அண்ணா கலந்துக்கிறாரு. அப்போ நீங்க இந்தி ஒழிகன்னு கோஷம் போடுறீங்களே, ஒரு மொழி ஒழிகன்னு சொல்லலாமான்னு. சும்மா ஒரு கோஷத்தை வச்சுக்கிட்டுலாம் என்கிட்ட பஞ்சாயத்துக்கு வராதிங்க. இந்தி ஒழிகன்னா என்ன அர்த்தம்? இந்தி ஆதிக்கம் ஒழிகன்னு அர்த்தம். மாறாக மக்களிடம் போய் சமஸ்கிருதத்தை திணிக்க வந்த இந்தியை திணிக்கின்ற இந்த அரசின் இந்த திட்டம் ஒழிகன்னு விளக்கி பேசிட்டு இருக்க முடியாது. இந்தி ஒழிகன்னா தமிழனுக்கு தெரியும் அது இந்தி திணிப்பு ஒழிக என்பதுதான் அப்படின்றது. இப்போ இந்த உணர்வு நமக்கு எங்கிருந்து வருகிறது? இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து தான் நமக்கு இந்த உணர்வெல்லாம் வருகிறது. அப்போ இந்த சமூகம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை இன்னைக்கு கணினியில் இயல்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் மொழி மாறி இருக்கிறது.
கலைஞர் வந்து உலகத்தமிழ் மாநாடுகளை ஒருங்கிணைத்தது போல கணினி தமிழ் மாநாட்டை ஒருங்கிணைக்க முன் முயற்சி செய்கிறார். அதே போல தயாநிதி மாறன் அவர்கள் வந்து ஒன்றிய அரசுல தகவல் தொடர்புத்துறை அமைச்சராக இருந்தபோது தமிழினுடைய வளர்ச்சிக்காக மிக முக்கியமான பல முன்னெடுப்புகளை, தமிழை கணினிமயப்படுத்துவதற்கான முன்னெடுப்புகளை மாறன் செய்திருக்கிறார். இதை இவர்களால் மறுக்கவே முடியாது. இப்போ இந்த வரலாறெல்லாம் தமிழர்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சு இவங்க மறுபடியும் மறுபடியும் போய் சொல்றாங்க. அப்போ வெறுமன தமிழன் மானம் உள்ளவன் அப்படின்றது வந்து வெறும் உணர்வின் அடிப்படையில் மட்டுமல்ல, அறிவின் அடிப்படையில் தமிழன் மானம் உள்ளவனா இருக்கிறான். அதனால இன்னைக்கு கெட்ட வார்த்தைகள் இருக்கக்கூடிய சாதிகளை தவிர்க்கிறான், தமிழ்ல இருக்கக்கூடிய பிற்போக்கான வார்த்தைகளை தவிர்க்கிறான், தமிழ்ல இருக்கக்கூடிய பிற்போக்கான இலக்கியங்களை தவிர்க்கிறான். தமிழ்ல பிற்போக்கான இலக்கியங்கள் இருந்தா ஒருவேளை இதுக்கு முற்போக்கான வடிவத்தை கொடுக்க முடியுமான்னு யோசிச்சு அது ஒத்து வரல அப்படின்னா அதை விலக்கி வச்சிடறான் தமிழன். அந்த அளவுக்கு தமிழன் வளர்ந்திருக்கிறான், பண்பட்டிருக்கிறான். இதுவே நீங்க வடக்குல போங்க, ஒருத்தர் சூத்திரர்னு சொல்றாருன்னா, ஆமாங்க ஐயா நாங்கெல்லாம் சூத்திரர் தானுங்க ஐயா, நாங்கெல்லாம் பிறக்கக்கூடாத பிறப்புல பிறந்துட்டோங்க ஐயா, நாங்கெல்லாம் இந்த வேலைக்கு ஆசைப்படலாமாங்க ஐயான்னு சொல்ற அளவுக்கு தானே மக்களை வச்சிருக்கிறாங்க. அந்த உணர்வு இன்னைக்கு நம்மள்ட்ட கிடையாது. நீ இந்த வேலை தான் செய்யணும்னு சொன்னா திருப்பி சப்புன்னு அடிப்பான் தமிழை. ஏன் அடிக்கிறான்? அவன் அடிக்கிற அடி ஒன்னொன்னுக்கு பின்னாடியும் பெரியாரோட தடி இருக்கிறது. அது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக தமிழர்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கு.
கால்டுவெல் முதல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரை கடந்த நூற்றாண்டு கால திராவிட எழுச்சிக்கு பின்னால் இரண்டாயிரம் ஆண்டுகால தமிழ் மொழி வரலாறு உள்ளது. தமிழுக்காக திராவிட இயக்கமும் தந்தை பெரியாரும் ஆற்றிய பணிகளை தனித்து எதிரெதிராக நிறுத்திவிட முடியாது. ஆனால் அப்படி ஒரு முயற்சி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது.
தந்தை பெரியாருடைய கருத்து தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னபோது அவருடைய நோக்கம், இந்த சமூகம் காட்டுமிராண்டித்தனமாக இருக்குது, இந்த சமூகம் பிற்போக்காக இருக்குது, இது மாறணும்னு சொல்லும்போது என்ன நோக்கத்தில் சொன்னாரோ அதே நோக்கத்தில் தான் அதுவும் சொன்னார். இந்த சமூகம் வந்து பின்தங்கி இருக்குது, அப்போ சமூகம் முன்னேறணும் இல்லையா? நம்முடைய பண்பாடுங்கிறது பின்தங்கின ரொம்ப காட்டுமிராண்டித்தனமாக இருக்குது அப்படிங்கிறனா அதை மாறணும் இல்லையா? அதே அடித்தளத்தில் தான் தமிழ் மொழிக்குள்ளே அது அந்த மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் அல்லது புத்தகங்கள், அதன் மூலமாக வரக்கூடிய தரவுகள் எல்லாம் கூட இன்னும் புராண இதிகாச குப்பையாகவே இருக்குது. தமிழ் படிக்கிறதுங்கிறதே ஒரு காலத்தில் வந்து வெறும் சமயத்தை படிக்கிறது தானே இருந்தது. இப்போ இன்றைக்கி எவ்வளோ வேணால் பேசலாங்க, ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸில் எப்படி இருந்தது? தமிழ் படித்தல் என்பதே வெறுமனே சைவ இலக்கியத்தையோ வைணவ இலக்கியத்தையோ அல்லது வந்து கதைகளையோ படிக்கிறதா தானே இருந்தது. இன்றைக்கி எவ்வளோ மாறி இருக்கு. ஆக தமிழறிஞர்கள் அப்படிங்கிறவங்களும் பல பேர் வந்து மத சார்ந்த சார்ந்தவர்களாக தான் இங்கே இருந்தாங்க. அதனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தமிழ் மொழி மூலமாக வரக்கூடிய அந்த அறிவுங்கிறது வந்து இன்னும் பழமைவாதமாகவும் மதவாதமாகவும் பிற்போக்குத்தனமாகவும் இருக்குது. அந்த மொழியில் உள்ள இலக்கியங்கள் எல்லாம் வந்து அப்டேட் ஆகலைங்கிற கோபத்தில் சொன்ன விஷயந்தான். நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மக்களும் இதனால் எந்த ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்களா? பெரியார் அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு. அந்த அடித்தளம் பெரியார் போட்ட அஸ்திவாரம் தான், அவர் தான் மொழி போராட்டத்தை நடத்துகிறார், முதல் மொழி போராட்டத்தை. அந்த அஸ்திவாரத்தின் மேல் அமர்ந்து பிறகு தனியே கட்சி கொண்ட அண்ணா பெரியார் சொன்னது தப்புன்னு எங்கன்னா சொல்லியிருக்கிறாரா?
அண்ணாவை விட மிக சிறந்த ஒரு தமிழ் தேசியவாதி நீங்கள் பார்த்துட முடியுமா? கடந்த கால சங்ககால இலக்கியம் தொடங்கி நவீன காலம் வரையில் எல்லாத்தையும் இணைச்சி தமிழ் மொழிக்கான அரசியலை இங்கே உருவ உருவாக்கி கொடுத்ததில் வந்து அஸ்திவாரம் அண்ணா இல்லையா? ஆனால் அண்ணாவோட அஸ்திவாரம் அண்ணாவிலேருந்து தான் தொடங்குது, அது பெரியார்கிட்டேருந்து தொடங்குது. பெரியாருக்கு முன்னாடி அது வந்து வேறு சில தமிழ் அறிஞர்களெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, அதெல்லாம் சேர்ந்து தான் வருது. நான் சொன்னது போல் வள்ளலார்லேருந்து ஒரு ட்ரெடிஷன் இருக்கு இல்லையா? அதில் ம சிலர் வந்து அந்த மொழி மேலே வந்து மாற்றத்தை வந்து செலுத்துவதை நிர்வாக ரீதியாக எடுத்தாங்க. இப்போ கலைஞர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய முதல் ஆட்சி காலகட்டங்களில் அறுபத்தி ஒன்பதில் அண்ணா மறைந்த பிறகு அவர் வந்து சிஎம் ஆனதிலிருந்து எழுபத்தாறு வரையிலான ஆட்சி காலத்தில் தமிழ் மொழிக்கு வந்து அவர் செய்திருக்கிற பங்குகளெல்லாம் அபாரமானது. சட்ட ரீதியாகவும் சரி, நிர்வாக ரீதியாகவும், கல்வித்துறையிலையும், பாடநூல் கழகத்தின் வழியாகவும், பல்கலைக்கழகங்களின் வழியாகவும், தமிழ் அமைப்புகளின் வழியாகவும் உருவாக்கி கொடுத்த அந்த சிம்பாலிசமும் சரி, கண்டென்ட்டும் சரி, மிகப்பெரிய அளவு. கடைசி வரல அதை செஞ்சுட்டு இருந்தார். கடைசி வரல அதை செஞ்சுட்டு இருந்தார். கனித்தமிழ் மாநாடு வரையில் அதை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ தனித்தமிழ் மாநாடுலேருந்து கனித்தமிழ் மாநாடு வரையில் கலைஞர் வேலை செஞ்சிருக்கிறார். அந்த கலைஞருக்கான அந்த அஸ்திவாரத்தை அண்ணா போட்டு கொடுக்குறாரு. அண்ணாவுக்கான அந்த அடித்தளத்தை உருவாக்குனது முன்னாடி சுயமரியாதை இயக்கம் தானே, பெரியார் தானே. திராவிட இயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, மற்றவங்களுக்கும் எந்த குழப்பமும் இல்லை. பெரியார் இன்னொரு பக்கம் அவருடைய, அதாவது பெரியார் மொழி பற்றி சொன்னது ஒரு சின்ன பகுதி தான், அது அவருடைய வாழ் வாழ்க்கையின் அல்லது அவருடைய அரசியலினுடைய பெரும்பான்மை அது கிடையாது. அது அடிப்படையில் வந்து சமூக நீதிக்கான, சாதி எதிர்ப்புக்கான, ஒரு நவீன வாழ்க்கைக்கான போராட்டம் தான் அவர் முன்னெடுத்தது. அவருடைய அந்த சனாதன எதிர்ப்பு, சாதி எதிர்ப்பு, வர்ணாசிரம எதிர்ப்பு கோட்பாட்டை எதிர்க்க விரும்புபவர்கள் இந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு இங்கே அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டும் கிடையாது. அப்படித்தானே அந்த கிழவன் சொன்னால் சொல்லிட்டு போகிறான்ட்டு போயிடுவான்.
இந்தியாவின் சில மாநிலங்களில் இன அரசியல் இப்போதும் உள்ளது. மராட்டியம், கர்நாடகம் போன்ற மாநிலங்களை அதற்கு உதாரணமாகச் சொல்ல முடியும். ஆனால் தமிழ்நாட்டை பிரிவினைவாத நாடு என வட இந்தியர்கள் சொன்னாலும் தமிழ் மொழி, இன உணர்ச்சி என மிகச்சிறந்த அரசியல் சித்தாந்தமாக இவை தமிழ்நாட்டில் மாறியுள்ளது. அதை மாற்றியது திராவிட இயக்கங்கள்.
அரசியல் பொருளற்ற உணர்ச்சி வந்து ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கும். அதுவும் ஒரு பீரியட் ஆஃப் டைம் மட்டும்தான் வச்சுக்கும், அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே இருக்காது. இன்றைக்கி சீசனுக்கு சினிமாவின் number one super star Vijay அப்படின்னா அது ஒரு பீரியட் தானே. ரஜினி இதுக்கு முன்னாடி இருந்தார், இப்போ ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டார்ல, விஜய் தானே வந்திருக்கிறார். இப்போ உணர்ச்சி அப்படிங்கிறது வெறுமனே உணர்ச்சியாக இருந்துச்சுன்னா அதனுடைய பீரியட் வந்து பத்து இருபது வருஷத்தில் மாறிடும். பட் இது வந்து அரசியல் பொருளோடு இருக்கும்போது தான் சுதந்திரத்துக்கு முன்னாடியிலேருந்து ரெண்டாம் உலகப் போர்னு போராட்டம் நடக்கும்போதுல இருந்து உணர்வு தீ வந்து உள்ளுக்குள்ள அரசியலாகவே ஊட்டப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீடிக்குது. இரண்டாம் உலகப் போரின் போது ராஜாஜி செய்த பிழை இருக்குல்ல, அது எவ்வளவு மோசமான மனநிலையோடு வந்த விஷயம். அது ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழனுக்கு இந்த எண்ணம் வருமா? இன்னைக்கு அவரை மாதிரி ஆட்களெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்த விரும்புகிறாங்கல்ல. ஒரு தமிழனாக இருந்தால் அப்படி எப்படி அந்த உணர்வு வரும்? ராஜாஜிக்கு அந்த உணர்வு வருவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் தமிழர் மொழி அப்படிங்கிறத தாண்டி அவர்களுடைய பார்வைன்னு ஒன்று இருக்குது. அது வர்ணாசிரம பார்வையோடு தொடர்புடையதாக இருக்குது. கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் தொடர் போராட்டம்னு திமுக அறிவிக்கிறாங்க. வெறும் ஐம்பது எம்எல்ஏவை எதிர்கட்சியாக வச்சுக்கிட்டு அண்ணா அறைகூவல் விடுகிறார். ஒரு ஆண்டு முழுக்க நானூறு நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டம் நடக்கும். அவன் சொன்ன தேதி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாம் வந்து இங்கிலீஷை தூக்க போகிறோம், ஹிந்தியை கொண்டு வந்து இந்தியா முழுக்க வைக்க போறோம்னு சொல்றானா, அன்னைக்கு வரைக்கும் போராடுறோம்டா, விட்டுறக்கூடாதுடான்னு அண்ணா அறைகூவல் விடுறாரு தம்பிகளுக்கு. அண்ணன் நீ விட்டுட்டு இல்லை, நான் எப்படி சும்மா இருப்பேன்னு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு இடத்துல இருந்து திரண்டு திரண்டு போராட்டம் நடக்குது. கடைசியா ஒரு கட்டத்துல இதை இப்படியே போச்சுன்னா அடையாள போராட்டமா போயிடும். இது உணர்ச்சி வசப்பட்ட கூட்டமாக மட்டுமல்லாமல் எந்தவித எல்லைக்கும் போய் போராட தகுதியான கூட்டமா இருக்கணுன்றதை காட்டுறதுக்காண்டி தன் இன்னுயிரை தியாகம் செய்கிறாரு சின்னசாமி. அவர் பத்த வச்ச நெருப்பு தொடர்ச்சியா பற்றி எரியுது. தங்களுடைய உடல் மட்டுமல்ல, எது எதெல்லாம் ஹிந்திக்கு ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வர துடிக்கிறதுக்கான முகமாக இருந்துச்சோ எல்லாம் தீயிட்டு எரிக்கப்பட்டது. போஸ்ட் ஆஃபீஸை எரிச்சாங்க, ரயில் பெட்டிகளை எரிச்சாங்க, காவலர்களை அடிச்சாங்க, இராணுவ படைகளை உள்ள இறக்கி அவர்கள் அத்துமீறினார்கள், அதனால திருப்பி அடிச்சாங்க. எல்லா விதமான தாக்குதலையும் நீ என் மேல தொடுக்கும் போது திருப்பி அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்ன்ற களத்தை தயார்படுத்தினாங்க. என்ன நடந்துச்சு? அது வரைக்கும் பார்த்தும் பார்க்காமையும் கண்டும் காணாம இருந்த அதிகார கூட்டம் பிரதமர் வரைக்கும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு பேசுறாங்க. அண்ணா டிக்ளேர் பண்றாரு, மாணவர்கள் போராட்டத்தை கைவிடுங்க, வெளியில இருந்து ராணுவ வீரர்கள்லாம் கூட்டு வந்து துப்பாக்கி சூட நடத்துறதுக்கு திட்டமிடுறாங்க, வேணான்னு சொல்றாங்க. அண்ணன் சொல்லிட்டீங்க, உணர்ச்சி பத்தி எரியுது, நீங்க ஒதுங்கிக்கிங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு ஒரு தலைமுறை மாணவர் கூட்டம் நாங்க பாத்துக்கிறோம்னு அண்ணாவே நிப்பாட்டி வச்சுட்டு தன்னெழுச்சியா போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. துப்பாக்கி சூடு நடந்தது. பக்தவச்சலம் தலைமையிலான முதலமைச்சர் அவர் தான் எல்லா சேட்டையும் செஞ்சு பார்த்தாங்க. உயிரை கொடுத்தனாலும் இந்த மொழியை உள்ள விட மாட்டோம்டான்னு போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு எப்படி ஒரு இளைய தலைமுறை கூட்டம் பாசிசத்துக்கு எதிராக நாங்கள் எல்லோரும் அணிதிரண்டு நிற்கிறோம்னு குரல் எழுப்புதோ, அதற்கு எந்த விதத்திலும் சளைக்காம இன்னும் சொல்லப்போனால் அதை விட வீரியமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. திருப்பி பெறப்பட்டது. அதற்கு பிறகு இப்போ வரைக்கும் ஹிந்தியை உள்ள கொண்டு வரலாமாமே அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போதே மண்டு மண்டுன்னு மண்டையில் அடி விழுகுது. அப்போ இது வெறுமனே உணர்ச்சி மட்டுமல்ல, இது அரசியல் படுத்தப்பட்ட உணர்ச்சி.
வட மாநிலங்கள் முழுக்க மும்மொழி இருக்கிறது என்கிறார்கள் பாஜகவினர். ஆனால் இந்தியை தவிர வட இந்தியாவில் வேறு எந்த மொழியும் இல்லை என்கிற உண்மை இப்போது வெளியாகியுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் இருமொழி அறிவு தமிழ் மக்களிடம் பெருமளவு உருவாகிவிட்டது. தாய்மொழியும் ஆங்கில அறிவும் தமிழ்நாடு வளர்ச்சியின் அடிப்படையாக உள்ளது. இன்று வளர்ச்சியடைந்துள்ள தமிழ்நாட்டின் மீது நடப்பது பன்முக தாக்குதல். ஒரு பக்கம் இந்தி திணிப்பு, இன்னொரு பக்கம் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டின் மக்களவை பிரதிநிதித்துவத்தை குறைக்க நடக்கும் சதி. இதையெல்லாம் புரிந்து கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் தொகை எண்ணிக்கை அடிப்படையில் தொகுதிகள் குறைக்கப்படும் ஆபத்துள்ள மாநிலங்களை ஒருங்கிணைத்து தன்னுடைய எதிர்ப்பை இந்திய அளவில் பதிவு செய்துள்ளார்.
இன்றைக்கி வந்து இந்த தொகுதி மறுவரையறை மூலமாக தென் மாநிலங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு வரப்போகுதுங்கிறது உண்மை. அதுலேயும் நிறைய பேர் குழப்பம் அடைகிறாங்க. அதாவது நம்பர் ஆஃப் சீட்ஸ் குறையுமா அதிகமாங்கிறது இல்லை கேள்வி, அந்த ஓவராலாக இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் அது குறையும் தமிழ்நாட்டுக்கு, அதான் முக்கியம். இவங்க நாற்பத்தொம்பதுங்கிறது ஐம்பதா ஐம்பத்தொம்பதாக மாற்றுறாங்களா, இல்லை வந்து நாற்பத்தொன்னா மாற்றுறாங்கன்னா அது விகிதாச்சாரம் எப்படி ஒன்றா போட்டுக்கலாம் நம்பர் ஆஃப் சீட்ஸை பொறுத்து. அப்போ நமக்கு வந்து பத்து கூடுதுன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு நாற்பது கூடும். அதுதான் பிரச்சனை. வளர்ச்சியோ அல்லது குறைவோ, ஏற்றமோ அல்லது இறக்கமோ சமமாக இருக்கிறதா? அது சமமாக இருக்காது. ஏன்னா அவங்க வந்து பாப்புலேஷன் அடிப்படையில் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படி செய்தால் நாம் நிரந்தரமான சிறுபான்மையினராக மாற்றப்படுவோம் அப்படிங்கிற அச்சம் நியாயமானது. அந்த அச்சம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் தென்னிந்தியாவுக்கு மட்டும் இல்லை. முதல்வர் வந்து மா மா முதலமைச்சர் மாநாட்டை கூப்பிடும்போது தென்னிந்தியா மட்டும் கூப்பிடலையே, பஞ்சாப் கூப்பிட்ருக்காரு, வெஸ்ட் பெங்கால் கூப்பிட்ருக்காரு, ஒரிசா கூட கூப்பிட்ருக்காரு பிஜேபி மாநிலம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் வந்து பாதிக்கப்படக்கூடியவங்க யாரோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்க்கணும், தெற்கு வடக்குன்னெலாம் இல்லை. இந்த புது டீலிமிட்டேஷன் முறையில் வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு அவங்களுடைய விகிதாச்சார அதிகாரம் குறையுதோ, அதிகாரத்தில் விகிதாச்சாரம் குறையுதோ அவங்க எல்லாரையும் தான் கூப்பிட்டு பேசணும். அப்படி தான் வந்து பேசுகிறாரு. அதே சமயத்தில் வந்து நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி வந்து பாஜக வந்து இந்த ஹிந்தி வெர்சஸ் நான் ஹிந்திங்கிற முரண்பாடை கூட்டணும்னு பார்க்குறாங்க, அந்த முரண்பாட்டை அதிகரிக்கணும்னு பார்க்குறாங்க. அப்படி செய்வதன் மூலமாக அவங்க ஹிந்தி பெல்ட்டில், இந்த சோ கால்டு ஹிந்தி பெல்ட்டில் அந்த மக்களை ஈஸியாக ஒருங்கிணைச்சிடலாம், இந்தியா கூட்டணியை உடைச்சிடலாம். ரெண்டுமே நடக்கும் இல்லையா? இப்போ இந்த இங்கே டீலிமிட்டேஷன் விஷயத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டில், கேரளாவில், பெங்காலில், பஞ்சாபில் வந்து பேசுகிறாங்க. ஆனால் வந்து அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி யாதவும் வருவாரா? அவங்க ஸ்டேட்டுக்கு பலன் இல்லை. அப்போ இந்த இந்தியா கூட்டணியும் உடைச்சிட முடியும். ஹிந்தி நான் வெர்சஸ் இந்தி வெர்சஸ் நான் இந்தின்னு போனால் இந்தி பேசுகிறவங்களுக்கு தான் தான் ஒரே கட்சிங்கிற ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். எப்படி வந்து இந்து முஸ்லீம் முரண்பாட்டை வச்சு வளர்ந்தாங்களோ அதை போல் ஹிந்தி நான் ஹிந்தி முரண்பாட்டை வச்சு வளர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து பிஜேபியோட திட்டம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் வந்து நான் இந்தி பெல்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியமும் கட்டாயமாக நமக்கு வருது. அதை வழிநடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் சூழலும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இன்றைக்கி ஏன் இருக்குன்னா, நான் சொன்ன இந்த நூற்றி ஐம்பது வருஷம் வரலாறு தான் காரணம். இந்த வரலாறு அவருக்கு அவர் கையில் வந்து அந்த ஆயுதத்தை கொடுத்துருக்கு. அதனால் அது ஏற்படுது. ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் இந்த இந்தியா அப்படிங்கிறத பற்றிய இந்த நவீன பார்வை இருக்குல்ல, இந்தியாங்கிறது எல்லாருக்கும் சொந்தமானது, இந்தியர்கள் எல்லாருக்கும் சொந்தமானது. அந்த பார்வையை பலப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் வந்து நாம் இன்னும் தீவிரமாக செய்யணும். அது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நவீன இந்தியாங்கிறது வந்து ஏதோ டெல்லியிலேருந்து மட்டும் உருவாக்கப்படலை. இன்னும் சொல்ல போனால் அது கடலோர பகுதிகளில் உருவாக்கப்பட்டு தான் டெல்லிக்கு போச்சு. அது வந்து மெட்ராஸ், பாம்பே, கல்கட்டா மாகாணங்களில் உருவான அரசியல் தான் மத்திய பகுதிக்கு பிறகு போச்சு. அதில் நம்முடைய ஸ்டேக்கை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அது அதுக்கு வந்து ஒரே வழி வந்து ஃபெடரலிசம் தான். இந்த கூட்டாட்சிவாதத்தையும் தன்னாட்சிவாதத்தையும் ஒரு சேர இணைத்து கொண்டு போனால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வே கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த ஃபெடரலிசத்தை வந்து யார் முன்வைக்கிறது? நிச்சயமாக இன்றைக்கி வந்து அந்த இடத்துல தமிழ்நாடு இருக்குது. கேரளா போன்ற மாநிலங்கள் இன்னும் செயல்படலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய பலவீனம் இருக்குது. அது என்ன பலவீனம்னா, காலங்காலமாக அந்த ஒன்றிய அரசின் நிர்வாக பகுதிகள், நிர்வாக இடங்களெல்லாம் மிக அதிகமாக வந்து மலையாளிகள் இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த யூனியன் கவர்மெண்ட்டுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நேசமான ஒரு அமைப்பு, ரொம்ப அவங்களுடைய அமைப்பு அது. அதனால் நாம் ஆரம்பத்துலேருந்து புறக்கணிக்கப்பட்டோம். அவங்க ஆரம்பத்தில் அது உள்ளே நிறைய இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்பவுமே அவங்க மனநிலை வேறு ஒன்றா இருக்கும். அது அதனால் வந்து நான் அவங்க பெருசாக வருவாங்கன்னு நான் எனக்கு தெரியல. ஆனாலும் அந்த மாநிலம் தாக்கு பிடிக்கணும்னா அவங்களும் வந்து தமிழ்நாட்டோட கை கோத்து தான் செய்யணும். ஸோ வந்து என்னை பொறுத்தவரையில் இன்றைக்கி எதிர்கட்சி மாநிலங்கள், குறிப்பாக நான் இந்தி ஸ்டேட்ஸ், இன்னும் குறிப்பாக தென் மாநிலங்கள், எந்த பேர்லையாவது ஒன்று சேர்ந்து நாம் நிரந்தர சிறுபான்மையினராக மாறக்கூடிய இந்த அபாயத்திலிருந்து தப்பிக்க முடியுமா? இந்தியாங்கிறது ஒரு ஃபெடரல் அமைப்பாக நீடிப்பதற்கு, அது நீடிக்கணும்னு சொல்லக்கூடாது, உருவாக்க தான் செய்யணும். ஆனால் இருக்கிறதாவது நீடிக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன்.
இந்திய அரசியலில் ஏராளமான அடையாளங்கள் உண்டு. காந்தியடிகளுக்கு உப்பு இருந்தது போல தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு மொழி, இனம், நிலம் இருந்தது. இன்று வரை அதை காப்பதற்கான போராட்டமே திராவிட அரசியல் அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது.
காந்திக்கு வந்து உப்பு அடையாளமாக தேவைப்பட்டது, ஆமாம் தானே? ஏன் கருப்பு கொடிங்கிறத ஏந்தி போராடுறோம். புலிகேசி படத்தில் வெள்ளக்கொடி எதுக்கு அடையாளமாக கையில் காட்டினாரு? மன்னிப்பு கேட்கறதுக்கு வெள்ளக்கொடி, அது அடையாளம் தானே. மன்னிப்பு மன்னிச்சுக்குங்க அப்படின்னு வந்திருந்த மன்னர்கிட்ட வந்து கேட்டாரா புலிகேசி? இல்லை இல்லை, வெள்ளக்கொடி எடுத்துகிட்டு வந்தார்ல. அப்போ அரசியல் என்பது அடையாளத்தோடு தொடர்புடையது. முதல்ல இதை டிக்ளேர் பண்ணிக்கணும். அடையாளத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எதுக்குங்க அரசியல் சொல்லுங்க அப்படின்னு வியாக்கியானம் நம்மள்ட்ட பாடம் எடுப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, அடையாளப்படுத்தணும். நீ ராமர் பாலத்துல இருந்து ராமர் கோவில்ல இருந்து பாபர் மசூதி இடிப்புல இருந்து எல்லாத்துலயும் அடையாள அரசியல் தானே பண்ற. உனக்கு எதிராக ஒரு அடையாள அரசியலை சொல்லணும்னு நினைக்கும் போது மட்டும் பதறுது. இப்ப எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வந்துட்டாங்கன்னா எடுத்து பார்த்துட்டு இது எதுவுமே வரலன்னு ரூம் மட்டும் என்ன தமிழ் எழுத்தா? அது தமிழ் எழுத்து இல்லப்பா, சரிப்பா வச்சுக்கப்பா, சமஸ்கிருத எழுத்துன்றான். சரி ரைட்டு, சமஸ்கிருத எழுத்து சந்தோஷமா ஏத்துக்க. ஏத்துக்க முடியல, ஏன் ஏத்துக்க முடியல? எரியுது, ஏன் எரியுது? சமஸ்கிருத எழுத்து தான் உடனே நீ இல்ல குஷி ஆகணும். ஆ, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ரூ என்கிற சமஸ்கிருத எழுத்தை ஏற்றுக்கொண்டார், ஃபயர் விடுகிறோம், தமிழ்நாடு பிஜேபியின் சார்பாக ஃபயர் விடுகிறோம் சொல்லி பாரு. ஏன் உன்னால சொல்ல முடியல? ஏன்னா பத்த வச்ச இடம் அப்படி, பத்த வச்ச ஆள் அப்படி, உன்னால வெளியில கூட சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. இன்னொரு உருட்டு, இது ஒரு மான தமிழர் கொண்டு வந்தது. அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். கொண்டு வந்தவர் ஐஐடியில் படித்தவர், அவங்க அப்பா திமுக எம்எல்ஏ, இந்த வியாக்கியானம் எங்களுக்கும் தெரியும். அவரையே கூப்பிட்டு இவனுங்க பேட்டி வேற எடுத்தானுங்க. இதே இது ஒரு சங்கி எடுத்து இதை இந்த சிம்பிளை கண்டுபிடிச்சிருந்தாருன்னா ரைட், அது தேவையில்லை. ஏன்னா சங்கியா இருக்கிறவங்க அப்படி கண்டுபிடிக்கிற அளவுக்கு அறிவு இருக்காது, அது தனி சப்ஜெக்ட். பட் அப்படி அதை எடுத்துட்டு வந்து அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா அர்ணாப் கோசாமிட்டெல்லாம் உட்கார வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டிருப்பாங்க. நேரம் முப்பது எபிசோடுக்கு தேவையான கண்டென்ட்டை வச்சிருப்பாங்க. அவர் கண்ணீர் விட்டு அழுதார், நான் நேரடியாக பார்த்தேன். This nation wants to know, this nation wants to answer this tears அப்படின்றான். அவர் தெளிவா தமிழ்நாட்டு பிள்ளை, அவர் வெளியில வந்து தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. எனக்கு இதால எந்த வருத்தமும் கிடையாது, தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்குது என்று சொன்னால் அதற்கு பின்னால் ஏதோ காரணம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கிறேன்கிறார். அது திராவிட ரத்தம், அது தமிழ் ரத்தம். நீ இந்த குறியீடை வச்சு என்னென்னலாம் குறியீட்டு அரசியல் பண்ணணும்னு நினைச்சியோ அது எல்லாத்தையும் தவிர்க்க முடியாமல் அடிக்கக்கூடிய இடத்துலையும் நாங்கள் இருக்கிறோம். எங்க தமிழ்நாடு இருக்குங்கிறத அவர் எல்லைக்கு உட்பட்டு அவ்வளோதான் சொல்ல முடியும். அவர் ஒரு கேம்பஸில் ஒர்க் பண்ணுறாரு, அவர் ஒரு ஒரு அகாடமிஷியனாக இருக்கு, அகாடமிக்கல் பர்சனாக இருக்கிறாரு. அப்போ அவருடைய எல்லையிலிருந்து தான் அவர் பேச முடியும். அதை எடுத்துக்கிட்டு நாம தான் புரிஞ்சுக்கிறோம். அவரே அப்படி டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. நீ யாரு கோமாளி, திருப்பி வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியா இப்படியா வெளியில சொல்லு. உடனே எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தை எடுத்துட்டு வந்தாங்கல்ல, எல்லா காரணமும் தவிடுபடி ஆயிருச்சு. இவங்க வெளியிட்டாங்கல்ல பட்ஜெட், நிர்மலா மேடம் வெளியிட்டாங்க. ஏழு இடத்துல ரூபீஸுங்கிற வார்த்தை இருந்துச்சு. எதுக்கு இருந்துச்சு? டாக்குமெண்ட் இருக்குது, எடுத்து போட்டு பார்க்க சொல்லுங்கள். பக்கம் நம்பர் இருபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன், பதினஞ்சாவது பாயிண்ட்டு ஏதோ ஒரு பாயிண்ட்டு, ரூபீஸ் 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 ரூபீஸ்னு டேப்லர் காலத்தில் இருந்துச்சு. போடு அங்கேயும் சிம்பிள்னு போட்டிருக்க வேண்டியது தானே. இது அடையாள ரீதியாக உனக்கு கொடுக்கப்பட்ட எதிர்வினை. இந்த எதிர்வினையை சமாளிக்க முடிஞ்சா அரசியல் பண்ணு, முடியலையா தமிழ்நாடு உனக்கான லேண்டே கிடையாது. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பேசாம இருக்கணும். இது தமிழ்நாட்டின் விதி. கடந்த நூற்றாண்டுகளாக மட்டுமல்ல, ஆயிரம் ஆண்டு காலமாக உங்களுக்கு தமிழ்நாடு இதைத்தான் திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது இன்னமும் தொடரத்தான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி ஒரு முதலமைச்சர் இங்க இருந்தாருன்னா பரவாயில்ல, நீங்க ஒரு பர்பி தேடி இங்க வரலாம், ஏதாவது உங்களுக்கு கிடைக்குமேன்றதுக்காக. அப்படி இங்க கிடையாது. இங்க எல்லாமே திருப்பி தாக்குதலோடு தான் இருக்கும். தமிழ்நாடு என்கிற ஒரு படையே காத்திருக்கு. முன்னாடி இருந்த காலங்கள் இருக்குல்ல, இப்ப நம்மளோடு விவாதிக்கக்கூடிய நண்பர்களே, மொழி உணர்வு என்பது அந்த காலத்தில் இருந்தது போல இந்த காலத்தில் இல்லை. இந்த காலத்தில் வந்து இளைஞர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ஹிந்தி படிக்க ஆசைப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, சுத்த அயோக்கியத்தனமான பொய்யான புரட்டான வாதம்.
இந்தியா இன்று தெற்கை கவனிக்கிறது, தெற்கு பற்றி பேசுகிறது, தெற்கு பற்றி விவாதிக்கிறது. தென்னிந்தியா என்றால் அது தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் குறிக்கும் நிலையில் ஒட்டுமொத்தமாக இந்த நிலம், மொழி, மக்களை காக்கும் போராட்டத்தில் ஒரு வம்சத்தின் தொடர்ச்சியாய் திராவிட வரலாற்றின் நீட்சியாய் நிற்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.